என்ன சொல்லு?
மொனக்கடையில போய் 3 முட்டை வாங்கிட்டு வாடா.
மொனக்கடையில போயிட்டு 3 முட்டையா?
What nonsense you are talking about me?
ஏய், What nonsense of you talking about me?
முட்டைனா தெரியாதா உனக்கு?
ஹேர்ஸ்டைல பார்த்தாவே தெரியவனா இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு?
நான் வெளியில போக கூடாது ராதா. இப்போ நான் பப்ளிக்ல போக கூடாதுன்னு சொல்லி டைரக்டர் சொல்லியிருக்காரு.
ஏன் நீ போனா என்ன?
புரியுது? சொன்னா கேளு.
யார் இது டைரக்டர்?
இன்னைக்கு ஆடிஷன் போறேன். டைரக்டர் நம்மள தான் வந்து படம் வச்சு படம் பண்றேன்னு சொல்லியிருக்காரு.
ரெண்டு பொறுக்கிங்களும் சேர்ந்து எங்க போய் பொறுக்க போகுதுங்களோ தெரியல.
அதுவும் ஹீரோவா, நான் தான் ஹீரோவா படம் ஃபுல்லா.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
பயங்கரமான டைலாக் இது. வந்து 10 நிமிஷம் படத்துல ஓடும். ஓகேவா?
பேசுறா ஃபர்ஸ்ட்.
ரெடியா? ஏய் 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 பேசிட்டேனா?
இதான் சொல்றேனே, இந்த ஏக்கு அப்புறம் எதுவும் சொல்லவே தெரியாது உனக்கு.
இவ்வளவு தாண்டி ஹீரோ டைலாக். இதுக்கு மேல பேசினா டைலாக் வந்து ஹீரோ பேச மாட்டாருடி.
புரியுதா? நமக்கு என்ன வருமோ அதை மட்டும் பண்ணு.
நமக்கு என்ன வரும்? காலையில 6 மணிக்கு ஆய் வரும்.
எப்ப பார்த்தாலும் தரித்திரம் பிடிச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கேன். தரித்திரத்துக்கு பிறந்த தரித்திரமே.
உன் முகத்திலே தெரியுது நான் எங்கடா பெரிய இடம்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்க.
ஹலோ, எனக்கு என்ன வயித்தெரிச்சலே?
போ.
பொறாம பூமர், இவெல்லாம் நம்ப கூடாது.
நீ ஒன்றும் ஹீரோ கிடையாது. இங்க என்ன பண்ற? எப்ப பார்த்தாலும் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருப்பியா? உனக்கு வேற வேலையே இல்லையா?
உனக்கு வேற வேலையே இல்லையா? என்ன நோண்டுறதே வேலையா? நான் உன்னை ஏதாவது கேட்டேனா? இப்போ என்ன பிரச்சனை உனக்கு?
எதுக்கு பராக்கு பார்த்துட்டு இருக்க?
பராக் பார்க்கலேடி,
வேற யாரை பாக்குற?
என் ஃப்ரெண்டை வர சொல்லியிருக்கேன்.
காலங்காத்தாலே வந்துருங்க. எத்தனை தடவை திட்டினாலும் சூடு சொல்றேன் இல்ல.
நான் உன்கிட்ட செலவு காசே கேட்கலையே.
போய் முனைக்கடையில நான் உனக்கு செலவு கொடுக்குறேன்னு சொல்லியே.
என்ன என்ன சொல்லு?
புடிடா, மொனக்கடையில போய் 3 முட்டை வாங்கிட்டு வாடா.
மொனக்கடையில போயிட்டு 3 முட்டையா?
What nonsense you are talking about me?
ஏய், what nonsense of you talking about me?
முட்டைனா தெரியாதா உனக்கு?
ஹேர்ஸ்டைல பார்த்தாவே தெரியவனா இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு?
என்னைய பார்த்தா முட்டை வாங்குற மாதிரி இருக்கா உனக்கு?
வேற என்ன வாங்குற மாதிரி இருக்கு?
என் ரேஞ்ச் என்னன்னு தெரியுமா உனக்கு?
என்ன ரேஞ்சு?
ஒழுங்கா போயிடு சொல்லிட்டேன்.
ஆள் பார்த்து பேச பழகிக்க.
சாரி.
கடுப்பேத்திக்கிட்டு என்னடி?
ஏய் ஏச்சி, இங்க வா, புடி, போய் 3 முட்டை வாங்கிட்டு வா போ.
ஏய், நான் வெளியில போக கூடாது ராதா. இப்போ நான் பப்ளிக்ல போக கூடாதுன்னு சொல்லி டைரக்டர் சொல்லியிருக்காரு.
ஏன் நீ போனா என்ன?
புரியுது? சொன்னா கேளு.
யார் இது டைரக்டரு?
இன்னைக்கு ஆடிஷன் போறேன். டைரக்டர் நம்மள தான் வந்து படம் வச்சு படம் பண்றேன்னு சொல்லியிருக்காரு.
ரெண்டு பொறுக்கிங்களும் சேர்ந்து எங்க போய் பொறுக்க போகுதுங்களோ தெரியல.
அதுவும் ஹீரோவா, நான் தான் ஹீரோவா படம் ஃபுல்லா.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
இதெல்லாம் உனக்கு அநியாயமா இல்ல?
ஏன்டி அநியாயம்?
நான் வரவும் போறவனா ஹீரோவாடா?
ஏன் ஆகக்கூடாதா என்ன?
இந்த மூஞ்செல்லாம் ஹீரோ.
ஏன் இந்த மூஞ்சிக்கு என்ன குறை?
என்கிட்ட என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா, பாடி இல்லையா?
ஏய் சிரிக்காதடா, அதான் சொல்லிட்டேன் அடிச்சிருவேன்.
என்னத்த சொல்றது ரவி, உனக்கு எந்தெந்த நேரத்துல காமெடி பண்ண தெரியாதா? ஏ பைத்தியம், முட்டை வேணும்.
இது என்ன காமெடியா இது உனக்கு?
வேற என்னது?
ஏய் சத்தியமா சொல்றேன், சீரியஸாவே சொல்றேன்டி.
ஹலோ, நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
சரி, என்ன சீரியஸ்?
உண்மையிலேயே வந்து நான் ஹீரோவா போறேன்.
உன்னை போய் ஹீரோவா போட்டாங்க பத்தியா, அவங்களுக்கு கண்ணு இல்லை, அதான் சொல்லுவேன்.
ஆமாண்டி, கரெக்டா சொல்லிட்டேன். இந்த படத்துல நான் கூட தான் நடிக்கிறேன். எனக்கு கண்ணு கிடையாது, நான் ஒரு குருடன் இந்த படத்துல.
நீ எப்பவுமே குருடனா தானே இருக்க, உனக்கு என்ன தெரியும்?
ஏய் கண்ணு கொஞ்சம் மங்கலா இருக்கு, பவர் குறைஞ்சி போச்சு, அதுக்காக ஹீரோவை நடிக்க முடியாதா?
ஏ
நாளைக்கு போய் நான் ஒரு கருப்பு சரித்திரத்தை உருவாக்குறேன் பாரு.
நிறுத்து.
லென்ஸ் போட்டு பண்ணி போடி, வெறுப்பத்தாத.
மகரே, யாரோ உன் உள்மன
போறப்பவே என்ன நெகட்டிவா பேசி என்ன போடாம பண்றாத ராதா, சொல்லிட்டேன்.
ஆஹா, ஏதாவது சொல்லிட போறேன்.
இது என்னடி இது? நல்லா அழகா வெள்ளையா உயரமா நல்லா சுட்டு முடி வச்சுக்கிட்டு தாடிலாம் வச்சிருந்தா தான் ஹீரோவா? எங்களை மாதிரி தொப்ப இருக்கிறவங்களாம் ஹீரோ ஆகிட்டாங்க, தெரியல.
3 வருஷமா பில்டப் தான் கொடுக்கறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
சும்மா கடுப்பேற்றிக்கிட்டு இருக்கேன்.
உன்னை பார்க்க பார்க்க பைத்தியமா சொல்றேன்.
நான் ஒன்னே வந்து கதாநாயகன் கிடையாது, கதையின் நாயகன்.
ஆஹா,
ஆமா, நாளைக்கு பாரு, நான் படம் பண்ணி நடிச்சு ஒரு பேனர்லாம் அங்கங்கே போஸ்ட்லாம் ஒட்ட போறாங்க. அதை பார்த்து நான் வயிறு எரிஞ்சு நீ சாவ போற.
ஆமா ஆமா ஆமா.
அன்னைக்கு தயவு செஞ்சு ஆட்டோகிராஃப் கேட்டு என்கிட்ட வந்துடாத, சரியா?
யார் நானு?
நான் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கிற இடத்துல வந்து ஹாய் ரவி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உன்னை உள்ள விட மாட்டாங்க க்ரௌடில். உன்னை வந்து அசிஸ்டன்ட்லாம் வந்து தள்ளி விட்டுருவாங்க.
நீ நடிகண்டா, நடிகண்டா, திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
நீ பரிதாபமா ஓரமாக கை கட்டி நிற்ப.
இந்த ஆசை வேற இருக்கா?
ஆமா, அப்புறம் உன்னை உள்ளே சேர்க்க வேணாம்னு சொல்றேன் நான் கேரவன்ல இருப்பேன், அங்கே வந்துடாத என்ன, பார்த்துக்கோ.
ஆமா. ஷப்பா போடா, ஹீரோக்குன்னு ஒரு வயசு இருக்கு ரவி, சொன்னா கேளு. 28 வயசு 27 வயசுக்குள்ளதாடா ஹீரோ ஆக முடியும். உனக்கு என்னடா வயசு?
என்னடாப்பா வயசு உனக்கு? ஆ?
ஏய், என்னடி வயசுக்கும் ஹீரோக்கும் சம்பந்தமே கிடையாதுடி.
உன் உடம்பு என்ன? என்ன சம்மதம் இல்ல சொல்லு பாப்போம்.
நீ வேற என்ன இப்ப வயசை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? வயசை பத்தி மட்டும் தமிழ்நாட்டில் பேசாத. தமிழ்நாட்டை பேசக்கூடாத ஹீரோவை பத்தி ரெண்டே விஷயம்தான், ஒன்னு கலரு, இன்னொன்னு வயசு.
ஏன்டா வயசை மறைக்கிறீங்க? உன் வயசு என்ன சொல்லு?
என் வெளி தோற்றம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
ஏதோ ஒண்ணு அதெல்லாம் சொல்லக்கூடாது இனிமேலிருந்து.
என்ன வயசு உன் வயசு?
இப்ப நான் ஹீரோ ஆயிட்டேன்டி.
ஆளும் மொகர கட்டையும் போய் நடக்கிற கதையை பாரு.
சரி சரி, போ போ போ. வயிற்றுச்செல்லாம் வந்து எனக்கு தெரியுது நல்லாவே, உன் முகத்திலே தெரியுது நான் எங்கடா பெரிய இடம்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்க.
ஹலோ, எனக்கு என்ன வயித்தெரிச்சலு?
போ.
பொறாம பூமர், இவெல்லாம் நம்ப கூடாது.
நீ ஒன்றும் ஹீரோ கிடையாது. யாரோ உன் ஆழ் மனசுல போயிட்டு உன்னை ஹீரோவா நினைச்சிருக்காங்க போல, அதான் இந்த ஆட்டம் ஆடுற நீ. இங்க பாரு, நீ எல்லாம் ஒயின் ஷாப்புக்கு மட்டும் தான் ஹீரோ, புரியுதா? நீ இந்த படத்துல எல்லாம் நடிக்கிறன்ட்டு ஹீரோ பந்தா காட்டுன்னு தெரியாத.
சரி போடி, பேசிட்டியா? என்னை வெறுப்பது தானே நேரம் பேசியிருந்தேன், போதும் இல்லை, போ கிளம்பு.
வெறுப்பெல்லாம் ஏத்தல ரவி, நமக்கு என்ன வருமோ அதை மட்டும் தான் பண்ணணும். எங்க ஒரு டைலாக் பேசி காட்டுங்க பாப்போம்.
ஏய், இது சூப்பர் அப்பு. நான் தனியாள் இல்ல, நாங்க ரெண்டு பேரு. மரியாதையா எங்களை வெளியே விட்டு அதே.
பயங்கரமான டைலாக் இது வந்து 10 நிமிஷம் படத்துல ஓடும், ஓகேவா?
பேசுறா ஃபர்ஸ்ட்.
ரெடியா? ஏய் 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 பேசிட்டேனா?
இதான் சொல்றேனே, இந்த ஏக்கு அப்புறம் எதுவும் சொல்லவே தெரியாது.
இவ்வளவு தாண்டி ஹீரோ டைலாக். இதுக்கு மேல பேசினா டைலாக் வந்து ஹீரோ பேச மாட்டாருடி.
நீ முட்டை வாங்கதான் லாகி ரவி.
எவ்வளவு வயித்தெரிச்சல் உனக்கு.
போ போ, தெரு தெருவா போயிட்டு.
நான் போகக்கூடாது அதை வெளியில பப்ளிக்ல என் ஃபேஸை காட்டாதீங்க பிரதர்.
ஏன் போக கூடாது?
நீங்க வந்து ஹீரோ ஆயிட்டீங்க, நீங்க கொஞ்சம் வந்து உங்களை ஹிடன் பண்ணிக்கோங்க, நீங்க வந்து மறைஞ்சு வாழுங்க, நீங்க பப்ளிக்கா போய் நிக்காதீங்க முன்னாடி.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
அப்புறம் என் ஹீரோக்கு உண்டான அந்த இது போயிடும், பவர் போயிடும். இது மாதிரி உங்களை தேடணும் ஜனங்க.
பப்ளிக்
நீங்க வந்து போய் ஜனங்க மத்தியில போய் நீங்க சராசரி ஒரு மனிதனா வாழாதீங்க.
ஆமா தேடுவாங்க செருப்படி கொடுக்க.
போகிறப்ப தயவு செஞ்சு மாஸ்க் போட்டு போங்க. அது மாதிரி இந்த முட்டை வாங்க போகிறது, கடைக்கு போகிறது, டீ கடைக்கு போகிறது, ஒயின் ஷாப் போகிறது எல்லாமே ஸ்டாப் பண்ணிக்கிங்க. நீங்கள் வீட்டில் இருங்க ஷூட்டிங் முடிகிற வரைக்கும்.
கரெக்டா தான் சொல்லியிருக்காரு அந்த டேரக்டர்.
ஆ
மாஸ்க் போட்டு போக சொல்லி. மூஞ்சிய 3 நிமிஷத்துக்கு மேல பார்க்கவே முடியாதுல்ல, அதான் மாஸ்க் போட்டு போக சொல்லியிருக்காரு.
என்ன ராதா நீ எப்படி அசிங்கப்படுத்துற?
போடா, முட்டை வாங்க மட்டும்தான்டா நீ லாக்கி.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
ஹீரோக்கான ஒரு தகுதி கூட இல்லையே ரவி உனக்கிட்ட.
அதுக்கு நான் என்ன ராதா பண்ண முடியும்? கடவுள் படைச்ச படைப்பு ராதா இது முகம்லாம்.
என்னடா
இப்போ என்னை பார்த்தா உனக்கு பிடிக்காதுதான், ஆனால் என்னை பார்க்க பார்க்க பிடிச்சிரும்.
யார் சொன்னா?
ஆமாம், ஏன் இப்போ இருக்கிற ஹீரோங்கெல்லாம் போய் மேக்கப் கலைச்சிட்டு பாரு, சகிக்காது, பக்கத்தில் கூட நிற்க முடியாது.
பார்க்க பார்க்க பிடிக்காது.
நானாவது மேக்கப் இல்லாமல் நல்லா தானே இருக்கேன்.
யார் சொன்னா நல்லா இருக்க?
உண்மைதான், நல்லா தான் இருக்கேன்.
நீ அப்படி சொல்லிக்கோ.
அதை விட என் மச்சான் இருக்கான் பாரு கிருஷ்ணன், அவங்களாம் விஷால் மாதிரி இருப்பான்.
ஐயோ, அத மட்டும் சொல்லிடாத.
ஆமா, ஏய் நீ வேற, அடுத்த ஹீரோ வந்தான் என் மச்சான் தான்.
இப்படியே
அவனை ஒரு பக்கம் பார்த்தேன்னு வச்சுக்க தனுஷ் மாதிரி இருப்பான், இன்னொரு பக்கம் பார்த்தேன்னு வச்சுக்க விஷால் மாதிரி இருப்பான், ஒரு பக்கம் பார்த்தேன்னு வச்சுக்க
12 கமலஹாசன் தெரியுறாங்க.
இத்தனை பேரா தெரியுறாங்க.
உங்க முகம் அந்த மாதிரிங்க.
எல்லாம் கலந்த கலவையா.
இப்ப நான் உன்னை பத்தி மட்டும் தான் கேக்குறேன், உன் மச்சானை பத்தி எல்லாம் நான் கேட்கல, புரியுதா? நமக்கு என்ன வருமோ அதை மட்டும் பண்ணு.
நமக்கு என்ன வரும்? காலையில 6 மணிக்கு ஆய் வரும்,
எப்ப பார்த்தாலும் தரித்திரம் பிடிச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கே, தரித்திரத்துக்கு பிறந்த தரித்திரமே.
அதை பண்ணிட்டேன். சாயந்தரம் மத்தியானம் பசி எடுக்கும், அது வரட்டும் பார்த்துக்கலாம்.
பாத்தியா பாத்தியா உன்னோட புத்தி காட்டுற பாத்தியா?
வேற என்ன?
எந்த ஹீரோவது இப்படி பேசுவானா? எங்க 4 வார்த்தை இங்கிலீஷ்ல பேசு பாப்போம்.
ஓ ஆமா இல்லை, இப்போ நான் ஹீரோ இல்லை. ஓ சாரி, ஓ இப்போ நான் எப்படி நிற்க கூடாது?
என்ன பாடி லாங்குவேஜ் அது? என்னடா அப்படி இருக்க?
ஓகே பேக்கில் கேட்டு ஓகே. இப்போ
இப்படி நின்ட்டா நீ ஹீரோவா?
வேற எப்படி நிற்கணும் ஹீரோனா?
கன்றாவியா இருக்கு, பார்க்க சகிக்கல.
ஐயோ
என்னடா ஹேர் ஸ்டைல் இது? ஒரு நட நடக்க தெரியுமாடா உனக்கு?
ஏய் இப்பெல்லாம் ஹேர் ஸ்டைல்லாம் தேவையே இல்லை, இப்பெல்லாம் விக்கு வந்துருச்சு.
ம்.
ஆமா, இப்போ எனக்கு எதுவுமே வேணாம். இப்போ சிஜிலேயே என் உடம்பு குண்டாக்குவாங்க, ஒல்லியாக்குவாங்க, விஎஃப்எக்ஸ்ல வச்சு எல்லாத்தையும் மாற்றிடுவாங்க, என் ஸ்கின் டோன் கலர் மாற்றுவாங்க.
அப்பா
எல்லாம் டெக்னாலஜி.
டெக்னாலஜி வந்துருச்சு சினிமால.
சார் அந்த நினப்புல தான் இறங்கி இருக்கீங்களோ?
ஆமா,
என்னதான் மாத்திரம் நீ அப்படியே தானே இருப்ப.
80 வயசு தாத்தாவையே இப்போ வந்து சின்ன பையனா காட்டுறதுக்கு இப்போ விக்கு அது இதுன்னு வந்துருச்சு. அதனால பிரச்சனையே இல்லை. நான் ஹீரோ ஆக தான் போறேன்.
உன்னை சொல்லி குத்தம் இல்ல,
இங்க பாரு, ஒரு நாளைக்கு என் படம் திரையில ஓட, நீ தரையில ஆடலை, என் பேர் ரவிராஜ் இல்லடி. போ, இப்போ என்னால் முட்டை வாங்கிட்டு வர முடியாது, என் நண்பன் வந்துட்டான், தயவு செஞ்சு இப்போ கம்னு வந்துடும், முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தாத.
முதல்ல ஓடுறத
என்னை ஆடிஷன் போகிறேன் நான், அங்கே போய் நான் டைலாக் பேசி ஜெயிக்கிறேன். அடுத்த நாளைக்கு போஸ்ட் கீஸ் ஒட்டுவாங்க, சன் டிவியில் ப்ரொமோஷன் போடுவாங்க, பார்த்துக்கோ. நாளைக்கு விஜய் டிவியில் நான் தான் சீஃப் கெஸ்ட்டாக போக போகிறேன். இதெல்லாம் நடக்க தான் போகுது. தயவு செஞ்சு வந்து என் கூட வந்துடாத, சரியா? அப்படியே நீ வந்து என் கூட வரணும்னா என் காலில் வந்து மன்னிப்பு கேட்டுக்கு ஓடிடு.
டேய் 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 இங்க வா. எதுக்கு ஓடுற? இனிமேதான் உன்னை வச்சு செய்யணும். டேய் துண்டக்கான துணிக்கான ஓடிட்டு இருக்க.
சரிடி, உன்னால் எவ்வளோ முடியுமோ என்னை கழுவி ஊற்றிக்கோ, அசிங்கப்படுத்திக்கோ.
உன்னோட ஹீரோன்ற உன்னோட
நான் இன்னையோட நீ வந்து எல்லாத்தையும் என்னை பண்ணிக்கோ, சரியா? நாளைலேருந்து நான் அவைலபிள் கிடையாது, because நான் வந்து ஷூட்டில் இருப்பேன்.
9ஆம் தேதி ஊட்டியில ஊர்வலம், 10ஆம் தேதி நான் எங்க இருக்கேன்னு எனக்கே தெரியலையப்பா. நான் டெல்லியில் இருக்கிறேன்.
அங்கே நீ வந்து அசிங்கப்படுத்த முடியாது. என் ரசிகர்களை உன்னை சிறுப்பாலே அடிப்பாங்க உன்னை.
ரவி, நானாவது பாவம் பார்த்து கலாய்க்கிற ரவி, கொஞ்சமா கலாய்க்கிற ரவி.
ஆமாம், என்னை எல்லாம் திட்டுறாத.
ரவி உன்னால சுத்தி வர ஒரு நாள் ஆகும் ரவி. ஹலோ, என்ன முதல்ல பல்லு தேடா, ஒரே நாத்தம் கப்பு தாங்க முடியல.
வேற வேற இன்னும் இன்னும் ம்
பல்லு விளக்கியா?
மறந்துட்டேன்.
காலையிலையா?
சும்மா ஒரு 6 மாசமா.
இன்னும்
சீன் சொல்ல வர டைரக்டர் கூட நாத்தத்துல ஓடுருவான்டா தூரம்.
இன்னும் மேல, இன்னும் இன்னும் என்ன கலாய் ராதா.
இன்னும் இன்னும் மேல, இன்னும் மேல, இன்னும் கொலாய்க்கணுமா?
ராதா என்ன கலாய் ஏன் தெரியுமா?
உன்னோட மூஞ்செல்லாம் போஸ்டர்ல பார்த்தானே கீழ்ச்சிருவாங்க டாரா.
வேற இன்னும் மேல, இன்னும்
சாணியை கரைச்சு மூஞ்சில ஊத்திருவாங்க. நடக்க கூட தெரியல, நீ எல்லாம் ஹீரோவா?
இன்னும் இன்னும் என்ன கலாயன் அவமானப்படுத்து.
என்ன இன்னும் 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 உன்னால பாரு உன்னால பாரு டைரக்டர் ப்ரொடியூசர்லாம் வந்து பைத்தியம் பிடிச்சுன்னு ஓட போறாங்க. ஐயோ ஐயோ ஐயோன்ட்டு.
அப்புறம் இன்னும் இன்னும் கொஞ்சம் ராதா ப்ளீஸ் ராதா,
இன்னும் என்னடா உலகத்துல இருக்கிற மொத்த கெட்ட வார்த்தையும் உன்னதான திட்டுவேன் நானு.
இன்னும் கூட கலாய் ராதா, இன்னும் கொஞ்சம் அவமானப்படுத்து ராதா ப்ளீஸ் ராதா.
ஏச்சி தூரப்போ, நக்குல இந்த இவ்வளோ நாத்தடிக்குது.
இல்லை ராதா பத்தலை, இன்னும் பத்தலை ராதா, இன்னும் ராதா.
என்னடா கோமாளித்தனமா வந்துட்டு நீ எல்லாம் ஹீரோன்னு பேசிட்டு இருக்க?
ஐயோ இன்னும்
கூச்சமே இல்ல.
நான் உன்னை கலாய்க்கிறேன், நீ என்ன கலாய்ச்சிட்டு இருக்கடா. என்ன இன்னும் இன்னும்னா இதுக்கு மேல எவ்வளவு கழுவி ஊத்துவாங்க?
இன்னும் அவமானப்படுத்து, இன்னும் மேல, இன்னும் இன்னும் உன்கிட்ட எதிர்பார்க்கிறேன்.
மூஞ்ச 3 நிமிஷத்துக்கு மேல பார்க்க முடியாது. இவன்லாம் பெரிய ஹீரோவா ஹீரோன்னு சொல்லிட்டு திரியிறியா நீ?
அப்போ இன்னும் இன்னும் பத்தலை பத்தலை பத்தலை.
எந்த ஹீரோண்டா உங்க கூட நடிக்க போகுது? கிழவி தானே, பல்லு இல்லாத பொக்க கிழவி தானே, அதுதானே செட் ஆகும் உனக்கு.
சரி யாரோ, ஆமா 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 ஆமா, ஆ வேற.
வேற ஒருத்தனா இருந்தா இந்நேரம் தூக்கு பண்ணி செத்து இருப்பான்டா. அப்ப உன் உடம்புல சாக்கடை தான் ஓடுதுன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
என்ன நட இது, ஒரு கால் சைடு வாங்குது அப்படியே.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்கு.
வீட்டுக்குள்ள வந்துடாதனுமே ஹீரோ ஹீரோன்னு சொல்லிக்கிட்டு மூஞ்சில கஞ்சி தண்ணி எடுத்து ஊத்திருவோம் பொழிச்சுன்னு.
ராதா ஒரு நிமிஷம் சொல்லிட்டா? இப்போ நீ என்னை அவமானப்படுத்தணும்ல, இதெல்லாம் வந்து நான் ஒரு படிக்கட்டாக யூஸ் பண்ணி அதில் மேலே ஏறி போய் மேலே உட்காந்துப்பேனா.
என்ன என்ன? ஓ
நீ கீழே இல்லைன்னு என்னை மேலே பார்த்து கத்திக்கிட்டே இருப்பியா, மலையை பார்த்து டாக் குலைக்கிற மாதிரி.
ஆஹா ஆஹா ஓ என்னது? ஏய் யாரு டாகுன்னு சொல்ற நீ?
ஆ ஓ உன்னை டாகுன்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமைப்படுத்திட்டேனோ. சரி நீ டாக் இல்லைப்பா, போதுமா? நான் டாக் அசிங்கப்படுத்த விரும்பலை. ஓகே
போய் பிச்சை எடு, அதுக்கு தான் சரிப்பட்டு வருவேன்.
ம் சரி ராதா, ஒரு 3 மாதம் கழிச்சு இந்த ரவிராஜை பாப்ப, அப்போ நான் பேசிக்கிறேன்.